எஸ் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நேற்று நடந்த பிக் பாஸ் ரிவ்யூ ஒரு அலசல், வெள்ளிக்கிழமை எபிசோட். அதுக்கப்புறமா இந்த வாரம் ஃபுல்லாக நடந்ததில் நம்மளுக்கு தோணுனதை சில விஷயங்களை நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஒரு லாங் வீடியோவாகவே போட்டுடலாம். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நேற்று என்ன நடந்ததுன்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கும் போதே அந்த பெஸ்ட் அண்ட் ஒஸ்ட் டாஸ்கில் தான் ஆரம்பித்தாங்க. ஸோ பெஸ்ட்டாக சூஸ் பண்ணப்பட்டவங்க வந்து கனி அண்டு சபரி. இதில் நான் நேற்று சொல்லியிருந்தேன் வீடியோவில், பார்க்காதவங்களுக்காக திருப்பி சொல்கிறேன். சபரி வந்து இடையில ஒரு பர்ஃபார்மன்ஸை போட்டார். நான் விக்கல்ஸ் விக்ரம்க்கே விட்டு கொடுத்துட்றேன் அப்படின்னு. ஏன்னா அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி ஓட்டு வந்தது. இதில் பிக் பாஸ் வந்து அப்படி விட்டு கொடுத்து நீங்கள் தியாகச்சம்பளாலும் ஆக வேண்டாம், பேசாமல் போய் உட்காருங்க, இங்கே இருக்கிறவங்க ஓட் போட்டு சூஸ் பண்ணுறதா அப்படின்னு சொல்லி அவர் ஒரு தட்டு தட்டி உட்கார வச்சிட்டாரு. ஸோ ஆப்வியஸ்லி சபரி தான் வந்தார். ஆக்சுவலாக அது ஒரு மொக்க கேப்டன்சி டாஸ்க்குங்க. அதுக்கு இவ்வளோ பில்டப்லாம் தேவையே இல்லை. தேவையில்லாத ஒரு பில்டப்பை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஓகே, அடுத்து ஒர்ஸ்ட்டுக்கு போகும்போது Arora அண்ட் ஆதிரையை சூஸ் பண்ணாங்க. ஆக்சுவலாக பர்ஃபெக்ட் செலெக்ஷன் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா Arora வும் ஏ கண்டென்ட் கொடுக்குற தவிர வேறு எதுவும் பண்ணுறதில்ல. ஆதிரையும் லவ் கண்டென்ட் கொடுக்குறேன்ற பேரில் இந்த வாரம் ஃபுல்லாகவே அவுட் ஆஃப் ஃபார்ம். ஆதிரை ஃபார்ம்லேயே இல்லை. ஸோ அவங்கள சூஸ் பண்ணது அவங்களுக்கு ஒரு கண் திறப்பு மாதிரி தான் இருந்திருக்கும். ஸோ அது நம்ம நல்லது அப்படின்னே சொல்லிக்கலாம். இதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் நடந்து கொண்டிருந்தது எல்லாமே வெறும் காசிப்கள் தான். காசிப் வீட்டில் யார் பேசுவா? பார்வதி தான் பேசுவாங்க. எல்லா பக்கமும் மூளை மூளைக்கு போய் உட்காந்து இருக்கிறவங்கள பற்றிலாம் காசிப் பேசி பொழுது ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க. டாஸ்க் முடிச்சதுக்கப்புறமா அவங்க பேசுகிறதுல நம்மளுக்கு ஒன்றும் பெருசாக உடன்பாடு இருக்கிறது இல்லைங்க. நான் மட்டும் தான் நல்லாவே இருக்கிறவங்களாம் கெட்டவங்கன்ற மாதிரி பேசுகிறாங்க. சேனலும் அதையே தான் போடுறாங்க. வேறு ஏதாவது போடலாம், சுற்றி சுற்றி நிறைய பேர் விளையாடுவாங்க கொள்ளுவாங்க, அதெல்லாம் போடாமல் இதே தான் திரும்ப திரும்ப போடுறாங்க. ஓகே, அடுத்து மெயினாக நடந்தது கேப்டன்சி டாஸ்க். அதில் தான் பல விஷயங்கள் வெளியில் வந்தது. அண்ட் நம்ம சந்தேகப்பட்டது நிறைய விஷயங்களை நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டது அந்த இடத்துல தான். நம்ம நினச்ச மாதிரி தாண்டா நடக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்தது சில விஷயங்கள் நான் சொல்கிறேன். ஸோ என்னென்னா, கேப்டன்சி டாஸ்க்கு தேர்வான 3 பேர் கமருதீன், கனி அண்டு சபரி. 3 பேரோட ஃபோட்டோவும் போட்டு அந்த கத்தி வச்சு குத்துற மாதிரி ஒரு ப்ரொவிஷனோட ஒரு 3 பேர் வந்து கொடுத்துட்டாங்க. முதல்ல 3 கத்தி குத்தி யார் வாங்குறாங்களோ அவங்க அவுட், மிச்சம் இருக்கிறவங்க ஜெயிச்சாங்க அப்படிங்கிற மாதிரி. இதில் என்னென்னா, அவங்க பார்ட்டிசிபெண்ட்ஸ் பார்க்கும்போது நம்ம குத்த முடியாது, பார்க்காதப்ப குத்தலாம். இதுதான் கேம், ரொம்ப சிம்பிளான கேம். பார்க்காதப்ப குத்திட்டா அவங்க அவுட். பார்க்காதப்ப குத்துறதை எப்படிங்க நெஞ்சில் குத்த முடியும்? முதுகில் தானேங்க குத்த முடியும். இந்த கமருதீன் இருக்காரு பாருங்க, நான் லிட்ரலி சொல்கிறேன், அவர் வந்து அந்த சீசன் 6 வின்னரோட ஸ்ட்ராட்டஜி தான் அப்படியே ட்ரை பண்ணுறாரு. ஏன்னா வாயில் கொஞ்சம் கூட அடக்கம் இல்லை. ஏதோ அவரை வில்லனை நடிக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சேனலில் சொன்னாங்கன்னெலாம் சொன்னார். பட் அதை பற்றி எனக்கு ஒன்றும் தெரியல. ஆனால் அதுக்காக எவ்வளோ கேவலமான ஒரு பேச்சுகள் பேசுகிறாரு அப்படிங்கிறது நம்ம நேற்று எபிசோடில் பார்த்துருந்தீங்கன்னா நீங்கள் தெரிஞ்சிருக்கும்.
ஃபர்ஸ்ட் வந்து ரம்யா குத்திடுறாங்க. அவர் கவனிக்கல, ரம்யா குத்திட்டாங்க. நம்ம வந்து என்ன பார்க்கணும், ஒரு வேலை கொடுத்தா அந்த வேலையை உட்காந்து நம்மளோட ஃபோட்டோ பார்த்துட்டே இருந்திருக்கணும், குத்தாமல் இருக்கணும் அப்படின்னு. இவர் தலைவர் நடு வீட்டில் நடு சோஃபாவில் கால் மேலே கால் போட்டு உட்காந்து பராக பார்த்துன்னு இருக்காரு. குத்தாமல் என்ன பண்ணுவாங்க, குத்திட்டாங்க. அதுக்கு இந்த மனுஷன் சொல்கிற வார்த்தையை பாருங்க. நீ எல்லாம் ஃபேக்கு, கமருதீன் அண்ணான்னு எதுக்கு கூப்பிட்ட, எனக்கு புரியலைங்க, கமருதீன் அண்ணான்னு கூப்பிட்டா இவர் குத்தாமல் இருக்கணுமா, இவ அப்புறம் என்னதான் கேம் விளையாடுறது? இவருக்கும் பார்வதிக்கும் என்ன பிரச்சனைனே தெரியல. இவங்களை ஜெயிக்க வைக்கிறதுக்கு தான் மற்ற எல்லாரும் விளையாடணும்னு நினச்சிட்டு இருக்காங்க போல் இருக்கு. யாராவது கேம் விளையாடாலே ரெண்டு பேருக்கும் வாயிலிருந்து வண்ட வண்டையாக வந்துடுது. இவங்க ரெண்டு பேருக்கும் அடிப்படை அறிவு இருக்கா, இல்லை எல்லா மூளையை கழட்டி காயிலாங்கடையில் போட்டுட்டு தான் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயே வந்தாங்களா அப்படிங்கிறது எனக்கு உண்மையிலேயே பெரிய கொஷின் மார்க்காக இருக்குங்க. ஏன்னா கமருதீன் அவ்வளோ வார்த்தையை விடுறாரு, எடுத்து குத்திட்டாங்க. கண்ணை மேனிக்கு அவங்கள பேச இதான் சொல்லிட்டு இருந்தார். நீ ஏன் பயங்கர ஃபேக்கு, கமருதீன் அண்ணால எது கூப்பிட்ட எது கூப்பிட்டேன்னு திரும்பி திரும்பி பார்வதி மாதிரியே பேசிகிட்டு இருந்தார். உன்னை கூப்பிடல போடா அப்படின்ட்டு போயிருச்சு அந்த புள்ள. இனிமேல் கூப்பிட மாட்டேன், இது கேம், அதை கூட புரிஞ்சுக்க தெரியல, என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி. அது ரம்யாவுக்கும் வந்து நாவடக்கம் இல்லைங்க, அவங்களும் கத்த தான் செய்கிறாங்க. ஆனால் இந்த வீட்டில் வேறு என்னதாங்க பண்ணுறது, கொஞ்சம் கூட அறிவே இல்லாமல் பேசுகிறவங்கள்ட்ட கத்தாமல் வேறு என்ன பண்ண முடியும்? இதில் நடந்துட்டு இருக்கும்போதே கலையரசன் உள்ளே போயிட்டு ஒரு டாஸ்க் லெட்டர் எடுத்துகிட்டு வந்தார். இங்கேயும் பாருங்க, கேமில் கமருதீன், சபரி, கனி 3 பேர் இருக்காங்க. கனி சபரி 2 பேரும் அதை ஒழுங்காக பார்த்துக்கிட்டே இருக்காங்க விடாமல். கமருதீன் ஒழுங்காக கவனிக்க மாட்டேங்கிறாரு. டாஸ்க்கு வாங்கன்னு கூப்பிடும்போது அவர் முதல்ல வரமாட்டேன் வரமாட்டேன்னு பில்டப் பண்ணிட்டு போயிட்டார். அவர் எழுந்து கிச்சனுக்கு. இங்கெல்லாம் நின்றுருக்கணும், எல்லாரும் வந்துட்டாங்களா, மீதி 17 பேர் இருக்கிறாங்களான்னு கவுண்ட் பண்ணிட்டு எழுந்து போகணும். அந்த பைத்தியத்துக்கு அந்த அறிவு இல்லை. ஐயோ சாரிங்க, அவருக்கு அந்த அறிவு இல்லை. எழுந்து போயிட்டார். சுபிக்ஷா அதுக்கப்புறம் தான் வந்தாங்க, எடுத்து குத்திட்டாங்க. சுபிக்ஷா அந்த பேச்சு, நீ எல்லாம் ஒரு பொண்ணா, கொஞ்சம் கூட இதுவே இல்லை, உன்னைய பார்த்து மக்கள் காரி துப்புவாங்க அப்படிங்கிறாரு. மக்கள் காரி துப்புறது இவரை பார்த்தா துப்புவாங்க, அந்த பொண்ணை பார்த்து எதுக்கு துப்புறாங்க, அது கேம் தான் விளையாண்டுச்சு. அது ஒரு கட்டத்துக்கு மேலே நீ மாட்டு உளறிட்டு போடான்னு சிரிக்க ஆரம்பிச்சிருச்சு. அது நல்லா இருந்தது. பேசிகிட்டே இருக்கார், முதுகுல குத்துறாங்க முதுகுல குத்துறாங்க, வேறு எதுலடா குத்துவாங்க இந்த கேமில் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது நம்மளுக்கு. முதுகுல குத்துறாங்க, நீ எல்லாம் ஒரு பொண்ணா, உன்னையெல்லாம் நல்லவன்னு நினச்சேன். ஏங்க உங்க கேமில் உங்களை அவுட் பண்ணால் கெட்டவங்களா? என்ன கருமங்க இது, எனக்கு புரியவே இல்லை. ஏங்க நான் இது வரைக்கும் நம்ம 8 சீசன் பார்த்துருக்கோம், இவ்வளோ தூரத்துக்கு புரிதல் இல்லாமல் யாராவது விளையாண்டுருக்காங்களா? அந்த சீசன் 6 வின்னர் தவிர. அவர் இப்படி தான் பண்ணுவார். இதே மாதிரி இவரும் பண்ணுறாரு. அப்படியே லிட்ரலி டிட்டோ காப்பி அடிக்க ட்ரை பண்ணுறாரு. எனக்கு இப்பயும் எனக்கு மறுபடியும் சொல்கிறேன், புரியாதது என்னென்னா அவருக்கு ஓட்டு வருது. எனக்கு என்னவோ இது மக்கள் ஓட்டாக இருக்கும்லாம் தோணலைங்க. யாருக்கு அறிவு இருக்கிறவங்க யாருங்க அவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க? அவர் பண்ணுறதெல்லாம் பேசுகிறதெல்லாம் பார்த்தா நல்லாவா இருக்குது? பெய்டு பாட்ஸ் வச்சுட்டு வந்திருப்பாங்க. யாரும் ஓட்டெல்லாம் போட மாதிரி எனக்கு ஒன்றும் தெரில. So heavy paid bots work வந்து திவாகர், பார்வதி, கமருதீன் 3 பேருக்கும் நடக்குது. மற்றவங்களுக்கும் இருக்கலாம். ஏன்னா சபரியும் டாப்பில் இருக்கார். மேபி அவரும் பெய்ட் பாட்ஸ் வச்சுட்டு வந்திருக்கலாம். அவர் சேனல் ப்ராடக்ட், ஸோ அவருக்கும் ஓட்டு வரும்.
மற்றவங்களுக்குலாம் பெய்ட் பாட்ஸ் இருக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா பெய்ட் பாட்ஸ் இருந்தால் ஓட்டு வரும். இவங்க 4 பேருக்கு ஹெவி பெய்ட் பாட்ஸ் இருக்குது. கமருதீனுக்கு 100% இருக்குங்க. யாருங்க ஓட்டு போடுவா? அவர் கதையை பற்றிலாம் நான் பேசவே விரும்பலைங்க, பர்சனல்குள்ளே போக வேண்டாம். அவரும் அப்சராவும் கதை சொன்னாங்க. அப்சரா கதை பயங்கர மோட்டிவேஷனாக இருந்தது. அவங்க மாறிட்டாங்கன்னு தெரிஞ்சப்போ வீட்டில் ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னு அவங்க சொன்னது பயங்கர மோட்டிவேஷனாக இருந்தது. நான் மென்ஷன் பண்ண மறந்துட்டேன், சாரி. இவர் என்னமோ சொன்னாங்க, அது உண்மையாக பொய்யா, அது இதுக்குள்ளவே நான் போக விரும்பல, எனக்கு அவர் கதை வேண்டாம். இன்றைய அவர் கேரக்டர் சரியில்லை, அது நம்ம சொல்லணுன்னா வேறு மாதிரி வந்துடும் வாயில வார்த்தை. ஸோ நான் எதுவும் சொல்ல விரும்பல. இன்றைய அவருடைய கேரக்டர் 100% சரியில்லை. மக்கள் காரி துப்புவாங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப நாராசமாக இருக்குது. அக்செப்டன்ஸ் இல்லை. உண்மையிலேயே இந்த மாதிரி ரோல் பண்ண சொல்லி சேனலில் கொடுத்துருந்தாங்கன்னா கூட அதை பண்ணுறதை கூட தகுதி தராதரம் தெரியாமல் தான் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு இருக்குது. ஓகே, அடுத்து ஃபேஷன் ஷோ நடந்தது. இந்த ஃபேஷன் ஷோவில் ஒரு கூத்து நடந்திருந்திருக்குது லைவ்ல. நம்மளுக்கு 1 ஹவரில் போடாமல் விட்டுட்டாங்க. இது நான் வெளியில் இருக்கிற போஸ்ட் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். நம்ம பார்வதி மேடம் இருக்காங்கல்ல, உண்மை அவங்களுக்கு வந்து பயங்கர என்ன சொல்கிறது, எங்கள் பார்வதி வந்து உண்மை உண்மை அப்படின்னு சொல்லிக்கிறாங்கல்ல, அந்த பார்வதி உண்மை பார்வதி என்ன சொல்லியிருக்காங்க தெரியுங்களா? திவாகர் கூட நடந்தால் திவாகருக்கு லுக்ஸ் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. திவாகர் எப்படி எப்படி திவாகர் அண்ணா கூட ரேம்ப் வாக் பண்ண மாட்டாங்களாம், அவரோட லுக்ஸ் வந்து நல்லா இல்லையா. இந்த கூத்து ஒன்று நடந்திருந்திருக்கு. அதுக்கப்புறமா இன்னும் 2-3 பேர் நடக்கிறேன்னு சொல்லி கடைசியில் சுபிக்ஷா நடந்தாங்க. அது என்ன நடந்தது நம்மளுக்கு தெரியல. ஆனால் மேடம் சொன்னதை நிறைய சேனலில் போட்டு கிழிச்சு விட்டுருந்தாங்க. இது ஒன்று நடந்திருந்திருக்கு. அவங்க வந்து திவாகரை யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி தூக்கி போட்டாங்க. இப்போ மேடமோட அடுத்த ஃப்ரெண்டு வந்து கமருதீன். யார் கண்டா கொஞ்ச நாள் இவங்க 2 பேரும் லவ் கண்டென்ட் பண்ணுவாங்களா? நம்ம கமருதீன் வேறு பார்வதியை பொண்டாட்டி மாதிரின்னு சொல்லிட்டு சுற்றுறாரு. என்ன கருமத்தெல்லாம் பார்க்க போகிறோமோ தெரியல. ஓகே, இப்போ ரேம்ப் வாக் முடிஞ்சது. ரேம்ப் வாக் முடிச்சுட்டு வந்து நம்ம தலைவர் கமருதீன் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் ட்ரெஸ்ஸு கூட மாற்றாமல் மறுபடியும் வம்பிழுக்கிறாரு. யார்? ரம்யாவை. சும்மா உட்காந்துருந்த பிள்ளைகிட்ட போய், ஏய் உன்னைய பற்றி என்னைய பற்றி பேசலாம் உனக்கு தகுதி இல்லை அப்படிங்கிறாரு. என்ன தகுதி இல்லை, என்ன தகுதின்னு கேட்குறேன். என்ன தகுதி சொல்ல வர்றாரு இவர்? இவர்கிட்ட பெரிய 2 கொம்பு முளைச்சிருக்கா. யாரை பற்றி பேச யாருக்கும் இந்த உலகத்தில் தகுதி இல்லை? எல்லாரும் ஒன்று தானே. அது என்ன வார்த்தை தகுதி இல்லைன்னு? அதை கூட விட்டுறலாங்க. எனக்கு பயங்கரமாக கோவம் வந்த ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். இதெல்லாம் வந்து இன்னும் டெலிகாஸ்டில் வரலைங்க, நாளைக்கு வரும். இதெல்லாம் போடுவாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஏன்னா இன்னும் கேப்டன்சி டாஸ்க் வந்து நம்மளோட 1 ஹவர் எபிசோடில் முடியலை. ஆனால் அதுக்கப்புறம் நான் நைட் லைவ் பார்த்துட்டு இருந்தேன். நடந்த எல்லா கருமத்தையும் சொல்கிறேன் பாருங்க. நம்ம கமருதீன் சார் உள்ளுக்குள்ளே சண்டை போட்டுட்டு வெளியில் வராப்படி. Arora ஜெயிலில் இருக்காங்க. நேரா Arora ட்ட வந்து என்ன டைலாக் சொல்கிறாரு பாருங்க. இந்த மாதிரி ஆளுங்கள்லாம் இப்போ தான் இப்படி தான் Dominate பண்ணணுமா? என்ன Dominate பண்ணணுமா? என்னங்க வார்த்தை அது? என்ன வார்த்தை அது? Dominate பண்ணணும் அப்படின்னு இன்னும் ஒரு கேவலமான புத்தி தான் அந்த வார்த்தையை அவர் சொல்லுவார். எனக்கு நான் மற்ற எல்லாமே கூட நம்ம அக்செப்ட் பண்ணிக்கலாங்க. ஏதோ கேம் எல்லோரும் சண்டை போடுறாங்க, வார்த்தையை விடுறாங்க, எல்லாமே ஃபைட். அப்போ தான் வார்த்தையை விட்டால் தான் சண்டை வரும், சண்டை வந்தால் தான் ப்ரொமோவில் வருவோம், ப்ரொமோவில் வந்தால் தான் ஜாலியாக இது பார்க்குறவங்களுக்கு நல்லாயிருக்கும், எல்லாமே ஃபைன். அது என்னங்க வார்த்தை, Dominate பண்ணி வைக்கணும் அப்படின்னு. எனக்கு சீரியஸ்லி நேரில் இருந்திருந்தா எனக்கு சொல்ல வரல, எனக்கு அவ்வளோ ஆத்திரம் வருதுங்க. யாராவது அந்த மாதிரி வார்த்தை விடுவாங்களா? என்ன ஒருத்தவங்களை பார்த்து நான் உன்னை Dominate பண்ணி வைக்கிறேன்னு சொல்கிற அளவுக்கு இவருக்கு என்ன அவ்வளோ தைரியம் என்னங்க வந்துருச்சு? இவங்களை என்கரேஜ் பண்ணுவாங்கங்க மக்கள், மக்கள் இல்லை <clears throat> channel encourage பண்ணுவாங்க, இதை போடுவாங்க, மக்களை பார்க்க வைப்பாங்க. விட்டால் டைட்டில் கூட தூக்கி கையில் கொடுப்பாங்க. ஏன்னா இந்த மாதிரி பேசுகிறவங்க கையில் கொடுத்தவங்க தான். நான் என்ன சொல்கிறேன், பெய்ட் பாட் சிஸ்டர் வந்திருக்காங்க, இவங்களுக்கு ஓட்டு வருது, யாருங்க அவங்களை eliminate பண்ணணும்? சேனலில் இருக்கிறவங்க தானங்க பண்ணணும். தெரியுது இல்லைங்க, ஒரு மனுஷன் ஒருத்தவங்களை Dominate பண்ணணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்காருன்னா அவரை மாதிரி ஒரு மனுஷன் தேவையா அந்த ஷோவுக்கு? நான் தெரியாமல் தான் கேட்குறேன், அவர் தேவையா? அப்படி அவரை முதல்ல ஒன்று திருத்த ட்ரை பண்ணணும், இல்லைன்னா வெளியில் தூக்கி போட்டுடணும். அவரெல்லாம் உட்கார வச்சு பேசி திருத்தி தான் சொசைட்டிக்குள்ளேயே அனுப்பணும். ஒருத்தவங்களை Dominate பண்ணி வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கிறவர் இப்படி ஒரு ஷோவில் இதுக்கப்புறம் நீடிக்கணுமா அப்படிங்கிறது என்னுடைய கேள்வி. எனக்கு புரியலை, உங்களுக்கு என்ன தோணுதுன்னு சொல்லுங்கள். இதுக்கப்புறமா இவருக்கு மக்கள் சப்போர்ட் பண்ணுவாங்க இப்படி ஒரு புத்தி இருக்கிறவங்களுக்கு? தெரிலங்க எனக்கு. எனக்கு வர்ற ஓட்டு எல்லாமே பெய்ட் பாட்ஸ் ஓட்டுன்னு தான் தோணுது. எல்லையை மீறி உன்னைய மக்கள் காரி துப்புவாங்கன்னு சொல்கிறதாகட்டும், உனக்கு என்கிட்ட பேச தகுதி இல்லைன்னு எல்லாத்தையும் கத்திட்டு வெளியில் வந்து அவ்வளோ தெனாவட்டா சொல்கிறாருங்க, இவங்களெல்லாம் Dominate பண்ணி வச்சுக்கணும் நம்ம அப்படின்னு. இவருக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஒரு இது Arora சப்போர்ட்டு, பார்வதி சப்போர்ட்டு, துஷார் கூட வெளில இவங்களோட நிற்கிறாரு. இந்த வார்த்தை இவர் சொல்லும்போது Arora வும் இவரும் மட்டும் தான் இருந்தாங்க நான் நினைக்கிறேன். If I am not wrong, தெரியலை கூட யார் இருந்தாங்கன்னு. கூட யார் இருந்திருந்தாலும் அந்த வார்த்தை ஃபெமினிசம் பேசுகிறாங்களே அவங்க இந்த வார்த்தை கேட்டாங்களா இல்லைன்னு தெரியல. ஒருவேளை கேட்டு சும்மா இருந்திருந்தாங்கன்னா அவங்கள மாதிரி ஒரு ஃபேக் ஃபெமினிஸ்ட் யார் இருக்க முடியும் சொல்லுங்கள்? அவங்க ஒரு பொண்ணை பேசுறதுக்கு பார்வதி உண்மையான ஃபெமினிஸ்டாக இருந்திருந்தா சப்போர்ட்டே பண்ணக்கூடாது கமருதீனுக்கு. மரியாதை எல்லாம் பேசிகிட்டு இருக்காரு எல்லா பொண்ணுங்களையும். பொண்ணுங்க என்னங்க, அவர் பொண்ணுங்க பையன் எல்லாரையும் மரியாதை இல்லாமல் பேசுகிறாரு. ஆனால் அவங்க ஃபெமினிஸ்ட்னு சொல்லிக்கிறாங்கல்ல, ஸோ பொண்ணுங்களுக்கு நடக்கிற அநீதியாவது தட்டி கேட்கணும்ல, பசங்களை விட்டுருங்க. ஆனால் இந்த அம்மா அந்த ஆள் பின்னாடியே சுற்றுது. என்னங்க சொல்கிறது நம்ம? ஒன்றுமே சொல்ல தோணலைங்க. அந்த வார்த்தை கேட்டோடனே சீ அப்படின்னு ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு ஆளை உள்ளே வச்சு ஒரு ஷோ நடத்தி ஆகணுங்களா? நான் என்னை கேட்ட பார்வதி திவாகர்லாம் எவ்வளவோ பரவாயில்லன்றவங்க, இவர் ரொம்ப விஷமாக இருக்கிறாரு, உச்சக்கட்ட விஷமாக இருக்கிறாரு. ஒன்றும் தெரியாத மாதிரி நடிக்கிறாருங்க. அவர் பேசுறதெல்லாம் வாட் அப்படிதான் இருக்குது. பார்க்குற நம்மளுக்கு என்னடா இவ்வளோ மோசமாக இறங்கிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. என்ன பேசுறது என்னன்னே இல்லையா? மக்கள் எதையுமே பார்க்க மாட்டாங்க, எதுவுமே பண்ண மாட்டாங்கன்னு நினச்சிட்டாரா? என்ன மாதிரி வார்த்தையை விட்டுட்டு இருக்காரு உள்ளே உட்காந்து? எனக்கு அதை கேட்டு அவ்வளோ டென்ஷன். அது ஸ்கிரிப்டடா உண்மையா எதுக்குமே நான் வரலைங்க. எதுவாக இருந்தாலும் அப்படி ஒரு வார்த்தையை சொல்லாமா? அது தவறு இல்லை. அதை கேட்டு எனக்கு பயங்கர கோவம். இதுக்கப்புறம் என்ன சொல்கிறதுன்னு தெரியலைங்க, பார்ப்போம். கேம் இது வருமா இல்லையான்னு கூட தெரியல. ஏன்னா இன்னைக்கு சனிக்கிழமை, வெள்ளிக்கிழமை எபிசோட் போடும்போது இதை போட்டாங்கன்னா மட்டும்தான் அந்த வார்த்தை வரும். ஏன்னா பார்வதி திவாகரன் சொன்னதையே மறைச்சிருக்காங்க, சேனல் போடலை. ஸோ எது வரும் எது வரலன்னு தெரில. ஆனால் நான் சொல்கிறேன், நான் பார்த்தேன், நான் சொல்கிறேன். அடுத்தது விட்டுருங்க, இந்த டாபிக் போனால் எனக்கு பயங்கர டென்ஷன் ஆகுது. நம்ம அடுத்தது பார்ப்போம். அடுத்து கேப்டன்சி டாஸ்க் முடிஞ்சது. ஆக்சுவலாக சபரி எடுத்து கனி ஒரு குத்து குத்திட்டா கனி பார்க்காதப்ப. அண்ட் வினோத்துக்கு சபரி மேலே என்ன காண்டுன்னு தெரியல. வினோத், பார்வதி, துஷார், கமருதீன்லாம் நேற்று ஒரு டீமாக சேர்ந்துட்டாங்க. கான்ட்ராவியாக இருந்தது டீம். இவர் கையில் கத்தி தூக்கிட்டே வந்த வினோத் வந்து ஒரு கட்டத்தில் சபரி பார்க்காதப்ப சபரியை குத்தி விட்டார். அதுக்கு பேர் தான் முதுகுல குத்துறது ஆக்சுவலாக. ஆனாலும் அது கேம், இப்போ புரிதல் இருக்கிறவங்களுக்கு அது புரியும். குத்துறானா அப்புறம் சபரி இவங்கெல்லாம் கேம் அழகாக அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. குத்துறா குத்திட்டு போ, அதுக்காக சண்டைலாம் போட முடியாது அப்படின்னு. இதில் என்னன்னா இவங்க அன்பு கேங்குன்னு சொல்லி இவங்க பேரை கெடுக்கிறதுக்குனே எல்லாரும் போட்டுட்டு இருக்காங்க. ஏங்க இவங்க கேமில் சண்டை போடுறதில்ல, தோற்று போனால் யாரையும் ப்ளேம் பண்ணுறதில்ல, சேர்ந்து விளையாடுறாங்க. அந்த உப்பு போட்ட ஒரு விஷயத்தை தவிர வேறு என்னங்க பெருசாக தப்பு பண்ணிட்டாங்க? அன்பு கேங், அன்பு கேங், இவங்க சரியில்லை, விஷம் அது இதுன்னு சொல்கிறாங்க. இந்த வீட்டில் இருக்கிறதே ஒன்று அன்பு கேங், இன்னொன்று விஷம் கேங், டாக்ஸிக் கேங். என்னை கேட்டால் டாக்ஸிக் கேங்கோட அன்பு கேங் பரவாயில்லன்னு தான் நான் சொல்லுவேன். கனி கேப்டன் ஆகிட்டாங்க, எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். கனி என்ன பண்ணுவாங்கன்னு பார்க்கணும், எல்லோரும் வெயிட் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக நம்மளுக்குமே அந்த இது இருக்குது, கனி வந்து என்ன பண்ணுவாங்கன்னு பார்க்கணும் அப்படிங்கிற ஆர்வம் வந்து நமக்கும் இருக்குது. பார்ப்போம் எல்லாரையும் சமமாக ஹேண்டில் பண்ணுறாங்களா அப்படிங்கிறது கேள்விக்குறி. கனி என்ன பண்ண போகிறாங்க, அவங்க டீமுக்கு சப்போர்ட் பண்ணாங்கன்னா நல்லா இருக்காது. சீசன் 4ல் நடந்த மாதிரி அவங்க கேங்குக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணி இவங்களை எதிர்த்தாங்கன்னா கண்டிப்பாக நல்லா இருக்காது. எல்லாருக்கும் சமமான கேப்டனாக இருந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். Let us wait and see. And இந்த நிமிஷம் வரைக்கும் அன்அஃபீஷியலில் கடைசியில் இருக்கிறது Arora. யார் eliminate ஆக போகிறாங்கன்னு எனக்கு தெரியல. Arora eliminate ஆனால் I am seriously very happy. ஏன்னா அந்த பொண்ணு உள்ளே இருக்க வேண்டாம். வெரி வெரி பேட் எக்ஸாம்பிள், வேறு மாதிரி போயிட்டுருக்கு அவங்க கொடுக்குற கண்டென்ட் எல்லாமே. ஸோ அந்த பொண்ணு வெளியில் வந்துருச்சுன்னா அந்த பொண்ணுக்கும் நல்லது, நம்மளுக்கு பார்க்குற நம்மளுக்கும் நல்லது. யார் எலிமினேட்டடுங்கிற இன்ஃபர்மேஷன் வந்ததுன்னா நான் கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்த வீடியோவில் போடுறேன். சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.